நான் எவ்வளவு செலவு பண்ணி காரை ஜோடிச்சிருக்கேன், இந்த மூங்கில் படையில போட சொல்றீங்களே, கேவலமா இல்ல?
எதுடா கேவலம்? எது கேவலம்? ஐயா, என்னால கால் வலி தாங்க முடியல, ஒரு 15,000 ரூபாய் பணம் கொடு ராசான்னு உன் முன்னாடி பிச்சைக்காரிய போல கையேந்தி நின்னாலே, அப்ப 10 காசு கூட தராம திருப்பி அனுப்பிச்ச பாரு, அது தாண்டா கேவலம். பொண்டாட்டிக்கு நகை வாங்கி போட்டுட்டு அம்மாவோட கால் வலியை அசட்டை பண்ண பாரு, அது தாண்டா கேவலம். டேய், அவ உங்க ரெண்டு பேர் மேலையும் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தா தெரியுமா? என் புள்ளைங்க என் கால்வலிய கேள்விப்பட்டா அப்படியே துடிச்சு போயிடுவாங்கன்னு சொன்னாலே, அந்த நம்பிக்கையை உடைச்சிட்டீங்களா பாவிங்களா? அதுதான்டா கேவலம். இன்னைக்கு ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி வெடி வெடிக்கிறீங்களே, அவ வலியால துடிச்சப்ப நீ என்ன சொன்ன? 15,000 ரூபாய் உனக்கு வைத்தியம் பண்ண எனக்கு காசு இல்ல, வேணும்னா பிளாட்பாரத்துல 15 ரூபாய்க்கு தைலம் விக்கிது, அதை வாங்கி தர்றேன் தடவுன்னு சொன்னவன் தானடா நீ. உயிரோட இருக்கிறப்போ பெத்தவளுக்கு ஒரு வாழைப்பழமாவது வாங்கி கொடுக்க முடியுமான்னு யோசிடா. செத்த பிறகு வான வேடிக்கை பண்றதை பத்தி அப்புறம் யோசிக்கலாம். நீங்க பிள்ளைங்களே இல்லடா, அவளை தொடாதீங்க, ஊர் ஜனங்க தொடரட்டும். நான் புள்ளையா இருந்து அவளுக்கு செய்ய வேண்டிய ஈமக்கடன்களை செஞ்சு முடிக்கிறேன்.